வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் மாலை ஐந்து மணிக்கு வெளியான மிக முக்கியமான தலைப்பு செய்திகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா முழுமைக்குமே வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முதல் தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தமிழகத்தில் தற்போது ஒரு பரவலான மழை பொழிவு அப்படின்றது இருந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இதன் காரணமாக நாளை கிட்டத்தட்ட பல மாவட்டங்களுக்கு விடுமுறை அப்படின்றது அறிவிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தில் இன்று குழந்தைகளுக்கென்று ஓகேங்களா அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இன்று ஒரு அறிவிப்பை தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள்லையுமே இனிமேல் குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி அப்படின்றது வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிக முக்கியமான அறிவிப்பு, அதாவது குறிப்பாக மதுரை மா மதுரையில் ஆடி மாதத்தில் கட்டணம் இல்லாமல் ஆன்மீக பயணமாக ஆயிரம் பேரை அழைத்து செல்ல இந்து சமய அறநிலையத்துறை வந்து திட்டமிட்டிருக்கிறார்கள். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்று காமராஜருடைய பிறந்த நாள், பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாள். இந்த ஒரு சூழ்நிலையிலே காமராஜரின் உருவ படத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் என பல தலைவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார்கள். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, மக்களவை தேர்தல் தோல்வி தொடர்பாக ஐந்தாவது நாளாக அதிமுகவின் நிர்வாகிகளோடு எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தி வருகிறார். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, தமிழகத்தில் இந்த ஆண்டு பத்தாயிரம் கால்நடை பண்ணைகள் அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பால்வளத்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்திருக்கிறாரு. அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கர்நாடகாவில் வந்து டெங்கு பரவல் எதிரொலியாக தமிழகத்தின் எல்லையோர பகுதிகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியிருக்கிறது சுகாதாரத்துறை. அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இப்போ தான் தேர்தல் முடிஞ்சிச்சு, இந்தியாவிலையும் தேர்தல் முடிஞ்சிச்சு. இந்த ஒரு சூழ்நிலையிலே தற்போது வந்து நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான இந்த புதிய அரசாங்கம் தங்களுடைய மூன்றாவது பட்ஜெட்டை இருபத்தி மூன்றாம் தேதி நிர்மலா சீதாராமனின் அந்த உரையோடு வந்து இந்த பட்ஜெட் அப்படின்றத தாக்கல் பண்ண போகிறாங்க நண்பர்களே. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்பவே மிகவும் முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மொத்தம் பதினோரு தலைப்பு செய்திகளை பார்த்திருக்கிறோம். நன்றி.